நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் அடுத்த ER தியேட்டர் வீதியில் உள்ள 100க்கும் மேற்பட்ட வீடுகளில் போர்களில் சாயத்தண்ணீர் கலந்ததால் பொதுமக்கள் அதிர்ச்சி. நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் மற்றும் பள்ளிப்பாளையம் விசைத்தறி மற்றும் சாய ஆலைகள் நிறைந்த பகுதியாகும். இத்தொழிலை நம்பி பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் பணியில் ஈடுபட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஆனாலும் இங்கு செயல்படும் சாய ஆலைகளால் இப்பகுதியில் தொடர்ந்து பல்வேறு இன்னல்களை பொதுமக்கள் சந்தித்து வருகின்றனர். பள்ளிப்பாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஏராளமான சாய பட்டறைகள் அனுமதியுடனும் அனுமதி இல்லாமலும் செயல்பட்டு வருகிறது. கடந்த 4 நாட்களாக பள்ளிப்பாளையம் பகுதி முழுவதும் பலத்த மழை பெய்து வருவதால் நிலத்தடி நீரின் மட்டம் உயர்ந்துள்ளது. இதை பயன்படுத்தி கொண்ட சாய ஆலைகள் தண்ணீரை சுத்திகரிக்காமல் அப்படியே மழை நீருடன் கலந்து விடுவதால் வீடுகளில் போர் மற்றும் கிணறுகளில் சாய தண்ணீர் கலந்ததாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் போரில் இருந்து வந்த சாய நீரை வாட்டர் கேனில் நிரப்பி பள்ளிப்பாளையம் நகராட்சி கமிஷனரிடம் புகார் தெரிவித்தனர். தினமுல்லை செய்திகளுக்காக மண்டல செய்தியாளர் சுந்தரம்.